நம்ம தமிழ் இளைஞர்கள் உலக அளவுல பல சாதனைகளை புரிஞ்சுட்டு வராங்க. அந்த இளம் சாதனையாளர்களை ஊக்குவிக்கும் விதமா சிங்கப்பூர்ல 64 இளம் சாதனையாளர்கள் பேனரை லிட்டில் இந்தியா முழுக்க வச்சிருக்காங்க. சிராங்கூன் ரோட் ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா இளம் சாதனையாளர்கள்னு நிறைய பேனர்ஸ் இருக்கு. நீங்களும் மறக்காம உங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து குழந்தைங்களுக்கு இந்த பேனர்ஸ கண்டிப்பா சுட்டி காட்டுங்க. இந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களும் நிறைய சாதனைகளை புரியணும், நிறைய விருது வாங்கணும்னு அவங்கள ஊக்குவிக்கிற விதமா இந்த பேனர்ஸ் இருக்கும். கண்டிப்பா இந்த பேனர்ஸ பாருங்க. அந்த பேனர்ஸ்ல அவங்க என்னென்ன சாதனை புரிஞ்சிருக்காங்க, எந்தெந்த ஃபீல்ட்ல என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்றதும் அவங்க புகைப்படத்தோட குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோஸ் பார்த்துட்டு உங்க குழந்தைங்களை இங்க கண்டிப்பா கூட்டிட்டு வந்து அந்த பேனர் கிட்டவே வச்சு அந்த பேனர்ஸ ஒரு ஒரு குழந்தைங்களுக்குமா கண்டிப்பா காமிங்க. இந்த மாதிரியான சிங்கப்பூர் சம்பந்தமான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.